Hello friends, JM Tamil Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 120 ஏஹெச் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி, யூடிஎல் solar battery. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜ் கண்ட்ரோலர் 20 ஆம்ஸு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 225 வாட்ஸ் வந்து யூடிஎல் லூம் இது வந்து போட்டுங்குது. ஓகேங்களா? ஏற்கனவே போட்டுங்கிற அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா 200 ஏஹெச் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி லூமினஸ் போட்டுங்கிற அப்படியே போட்டு இதை டிவிக்கு மட்டும் வந்து தனியாக கனெக்ஷன் வந்து பேட்டரி போட்டு கொடுத்து சொன்னோம் அப்படி. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி முதல் முறை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். கரண்ட் இல்லாத ஏரியாவுக்கு இந்த மாதிரி யூஸ் ஆகும். கரண்ட் இவருக்கு இல்லை, அதனால் வந்து ஏற்கனவே போடுங்கிற இது வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் இதுக்கு மட்டும், டிவிக்கு மட்டும் 32 இன்ச்சு டிவிக்கு மட்டும் போட்டுக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இல்லை,
தேடி பார்க்குறேன். சண்டை இருந்துச்சுன்னா போட்டு.
இது வந்து யூடியூப்ல வந்து சார்ஜ் கண்ட்ரோலரு 20 ஆம்ஸ் கேமரா பார்க்கலாம் வந்து. இது டிவி, இது ஃபஸ்ட்டு வச்சது 200 ஏஹெச் பேட்ரி. ஆனால் இது பேட்ரி சார்ஜ் ஆகிருக்காது. ஆனால் 14 புள்ளி வோல்ட் இருக்கா? 14 வோல்ட்டு.
ஆ ஆ
லோடிங் ஆம்ஸ் நம்ம எடுக்கவே இல்லை, எடுத்தால் தான் வரும். ஆனால் ஆம்ஸ் வந்து 11 ஆம்ஸ் சார்ஜிங் ஆகுது, 11.3 ஆம்ஸ் சார்ஜிங் ஆகுது பேட்ரி. இதில் எடுக்கிறதுனால, இது மூலியமாக எடுக்கிறதுனால அது சார்ஜிங் காட்டாது.
ஆ காட்டாதா?
ஆஹா, நம்ம சார்ஜிங் காட்டுது, 11 ஆம்ஸ் சார்ஜ் ஆகுது, ஃபுல் சார்ஜ் ஆகுது.
ஓஹோ. ஆ சரி,
ஆனால் ஃபுல்லாகிடுச்சு சார்ஜர், அவ்வளோதான்.
பேட்டரி ஃபுல்லாயிடுச்சு.
பேட்டரி ஃபுல்லாகிடுச்சு.
இது ஃபுல்லாச்சுன்னா இந்த 14 வந்துச்சுன்னா
14.4, 14.4 சார்ஜிங், 14 அவ்வளோதான். 14 2 இதுதான் ஃபுல் சார்ஜிங்.
அவ்வளோதான், ஃபுல்லாகும். இதில் கம்மியாக வந்துச்சுன்னா லோடு ஏறுதுன்னு அர்த்தம்.
ஆ ஆ ஆ அப்படிதான்.
ஓஹோ,
அதான் வந்து இப்போ ஃபுல்லாக தான் இருக்குது.
சரி சரி.
இது என்ன ஆகும்னா இதில் சார்ஜிங் வந்து
ஏன் அந்த மாதிரி வருது?
தெரியல, இது ப்ராப்ளம், அது ப்ராப்ளம். டிவி ப்ராப்ளம்.
டிவியா?
ம், ஆஃப் பண்ணிட்டு
இல்லையே.
நல்லா தானே ஓடினுச்சு.
போடுங்க, ஆஃப் பண்ணிட்டு போடுங்க. ஆ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இதனோட விலை வந்துன்னா எல்லாம் சேர்த்து ஒரு 35,000 பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேனு, 2 லைட்டு. நார்மல் வீட்டுக்கு வந்து கரண்ட் இல்லாதவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்க, சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? டிசிஓம் கரண்ட் இல்லாதவங்களுக்கு இதுதான் பெஸ்ட்டு. கரண்ட் இருக்கிறவங்களுக்கு இன்வெர்டர் போட்டுக்காங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு ஜெயமாதேஷ். இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்டுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது இல்லாத பார்த்தீங்கன்னா 25,000 என்னமோ பேட்டரி அதெல்லாம் இன்பில்லாக வந்து. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே யூஸ் பண்ணணும்னா ஒரு 35,000 நார்மலாக யூஸ் பண்ணணும். 150 ஏஹெச் போட்டிங்கன்னா ஒரு 40 ரூபாய் அந்த மாதிரி யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு ஜெயமதேஷ். பாய்.